நெக்ஸ்ட் வண்டி பார்க்கலாம் வாங்க. ஸ்விஃப்ட் டிசைர் டூர் 2017 வண்டி. எஃப்சி 2 வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வண்டி பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சைலோ D4 2018 வண்டி. எஃப்சி 2 வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயருக்கு இருக்கு. சரிங்களா? வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும். பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் குட் கண்டிஷன். கம்பெனியோட பெயிண்டிங் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பெயிண்டிங் இருக்கும். டயரு ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் புது டயர் போட்டிருக்கு. டயர் 100% JK tyre தான் போட்டிருக்கோம். டயர் உங்களுக்கு நல்ல கம்பெனி பார்க்கலாம். மாருதி ஸ்விஃப்ட் டூர் 2017 வண்டி, சிங்கிள் ஓனர். எஃப்சி 2 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு இருக்குது. சரிங்களா? வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும். டயரு ஃப்ரண்ட்டு ரெண்டு டயருமே புதுசு. சென்னை ஜானகிராமன் கார்ஸ்லேருந்து சிலம்பரசன். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாடி பிரிட்ஜு ஏறி இறங்கி வே டு கொளத்தூர் போகிற மாதிரி வந்தீங்கன்னா டிஆர்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு பிஃபோர், டிஆர்ஜி ஹாஸ்பிட்டல் நல்ல லேண்ட்மார்க், மெயினான லேண்ட்மார்க்கு. டிஆர்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு பிஃபோர் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா juice club tea shop, 24 hours tea shop, juice club landmark, juice ஷாப்பாக எடுத்துக்கலாம். நம்ம ஜூஸ் கிளப் ஆஃபீஸும் நம்மளுடைய ஆஃபீஸும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு. நம்ம கிட்ட அனைத்து விதமான வாகனங்களும் இருக்கு. நீங்க வாங்க, இருக்கிற வண்டி எல்லா வண்டிகளையும் பார்க்கலாம். மாருதி ஸ்விஃப்ட் டூர் 2017 வண்டி, சிங்கிள் ஓனர். எஃப்சி 2 வருஷம் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு இருக்கு. சரிங்களா? வண்டி குட் கண்டிஷன்ல இருக்கும். டயரு ஃப்ரண்ட்டு ரெண்டு டயருமே புதுசு. ஃப்ரண்ட்ல போட்டிருக்க ரெண்டு டயரும் புது டயர் போட்டிருக்கு. பேக்ல இருக்க டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60% வரைக்கும் பேக் டயர் வரும். இந்த வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி சீட்டு பார்த்தீங்கன்னா நியூ சீட்டு, கம்பெனி சீட்டு புதுசாக போட்டிருக்கு. குவாலிட்டி குட் குவாலிட்டி, ரொம்ப நல்ல குவாலிட்டி போட்டிருக்கோம் லெதரில். மேட்டு பார்த்தீங்கன்னா மேட்டும் உங்களுக்கு நல்ல குட் குவாலிட்டியில் போட்டிருக்கோம். ஃபுல் பீடிங் டைப் தான் இது. சுற்றி பீடிங் வச்ச டைப்பு, நல்லாயிருக்கும் மேட்டும் பார்த்தீங்கன்னா. இன்டீரியர் பேக் பாருங்க. அப்படியே வாங்க. வண்டியோட 3M sticker எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃப்ரண்ட்டு பேக்கு சைடு எல்லா சைடுமே உங்களுக்கு 3M ஸ்டிக்கரோட கொடுத்துட்றோம். எல்லா வண்டியிலுமே ஸ்டிக்கர்லாம் இல்லாமல் இருக்காது. எல்லா வண்டியும் 3M ஸ்டிக்கரோட கொடுத்துட்றோம். வண்டி ஃபுல் ஃபிட்டடாக இருக்கும். ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எதுவுமே இல்லாமல் இருக்காது. எல்லா வண்டியிலையுமே ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனரோட கொடுத்துட்றோம்.
ஸ்டெப்னி ஜாக்கி வீல்ஸ் போனோட கொடுத்துருவோம். வண்டி எடுத்து அது பொருள் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இருக்காது, எல்லா பொருளோடமே கொடுத்துருவோம். செட்டு மட்டும் இந்த வண்டிக்கு இருக்காது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ், இதுவும் லோ மைலேஜ் ஓடின வண்டி தான். 64,000 சில்லறை ஓடி இருக்கும். ஏசி குட் கண்டிஷனில் இருக்கும். எல்லா வண்டியிலுமே ஏசி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா புதுசு தான், நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஏசி குட் கண்டிஷனில் இருக்கும். உங்களுக்கு சீட் கவரு, மேட்டு எல்லாமே ஃபுல் இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். லோ மைலேஜ் ஓடின வண்டி. ரஃபிங் பாலிஷ் எல்லாமே போட்டிருக்கு. உள்ள பாலிஷ் வேக்ஸ் எல்லாமே போட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கு வண்டி. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,70,000 ரூபாய் கேட்குறோம். 570 கேட்குறோம். நீங்கள் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி தரலாம். நெக்ஸ்ட் வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் டூர். இதுவும் 2017 வண்டி. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்ட்ல இருக்கு லைவ்ல. டயர் பாயிண்ட்டு நார்மலாக இருக்கும். 60%, 4 டயருமே பார்த்தீங்கன்னா 60% இருக்கு. வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். Seat cover, Ola seat cover அப்படியே இருக்கு. நார்மல் மேட் இருக்கு. பெயிண்டிங் குட் கண்டிஷன்ல இருக்கும். எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். 3M sticker, எல்லா வண்டிக்குமே 3M sticker கொடுத்துருக்கோம். சைடில், ஃப்ரண்ட்ல, பேக்ல எல்லாத்துலேயுமே 3M sticker கொடுத்துருக்கோம். Swift Dzire Tour, Swift Dzire Tour old dickey. Old dickey பார்த்தீங்கன்னா அதை லைக் பண்ணி நிறைய பேர் எடுப்பாங்க. டிராவல்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த வண்டியை லைக் பண்ணி எடுப்பாங்க. ஏன்னா லக்கேஜ் வந்து நிறைய எடுத்துகிட்டு போகலான்றதுக்காகவே இந்த ஓல்டு டிக்கி வண்டி நம்ம நிறைய பேர் இந்த டிராவல்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்க இந்த வண்டி எடுப்பாங்க. அதே மாதிரி இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 70,000 சில்லற கிலோமீட்டர் இந்த வண்டி போயிருக்கு. ஏசி எல்லா வண்டியிலுமே ஏசி குட் கண்டிஷனில் இருக்கும். ஏசி குறை சொல்கிற மாதிரி இருக்கு. எல்லாமே அருமையாக இருக்கும் ஏசி. டயர் பாயிண்ட் பார்த்துங்க. எல்லா வண்டியிலையுமே புது பேட்டரி வந்துடும். எந்த வண்டி எடுத்தாலும் எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா புது பேட்டரி கம்பல்சரி இருந்துரும் உள்ள. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 560 கேட்குறோம். ஒரு சின்ன நெகோஷியபிளில் நடக்கும். கண்டிப்பாக வாங்க, நல்ல முறையில் பண்ணித்தரோம். நெக்ஸ்ட் வண்டி பார்க்கலாம் வாங்க. ஸ்விஃப்ட் டிசைர் டூர் 2017 வண்டி. எஃப்சி 2 வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் பார்க்கலாம். டயர் பாயிண்ட் 60% இருக்கும். 4 டயருமே 60% டயர் கண்டிஷன்ல இருக்கு. சிஎட் டயர் இந்த வண்டியில போட்டிருக்கு. சிஎட் டயர் 60% இருக்கு இந்த வண்டியில. இன்டீரியர் பார்க்கலாம். சீட் கவர் புதுசு, இந்த வண்டியில சீட் கவர் புதுசு போட்டிருக்கு. இன்டீரியர் ஒர்க் பண்ணிருக்கு. இந்த வண்டியில இன்டீரியர் ஒர்க் பண்ணி சீட் கவர் போட்டிருக்கு.
இந்த வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா 3M sticker எல்லாம் ஒட்டியிருக்கு. எல்லா வண்டியிலையுமே 3M sticker வந்துடும். Side 3M sticker, yellow, white, red எல்லா வண்டிக்குமே இது வந்துடும். 3M sticker இருக்கிறது எப்போவுமே எல்லாத்துக்குமே நல்லது. சைடு வியூ வண்டிங்களுக்கு வந்து ஸ்டிக்கர் இருக்கிறது ரொம்ப நல்லது. பேக்கில் stop no and signal, red signal இது எல்லாமே வந்து வண்டிகளில் முழுக்க முழுக்க இருக்கணும். இது இல்லாத வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடத்துல வண்டி மடக்குனா அதுக்கே ஃபைன் போடுறாங்க. அதனால இது எல்லாமே நாங்களே ஒட்டி கொடுத்துட்றோம். வீல் கப் எல்லா வண்டிக்குமே வீல் கப் வந்துடும். இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 67 சம்திங் ஓடி இருக்கு. ஏசி குட் கண்டிஷனில் இருக்கும். எல்லா வண்டியிலையுமே சொல்கிற மாதிரி ஏசி குட் கண்டிஷனில் இருக்கும். ஏசி எதனா பிரச்சனைனா கூட ஏசி நம்ம சைட்லேயே கூட பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா எல்லா வண்டியோட ஏசியுமே லோ மைலேஜ் ஓடின வண்டிங்க, ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டிகளுக்கு புது பேட்டரி, எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா புது பேட்டரி, பவர் ஜோன் பேட்டரி, புது பேட்டரி நாங்களே போட்டு கொடுத்துட்றோம். புது பேட்டரி நீங்கள் வண்டி வாங்க வர சொல்ல பார்த்தீங்கன்னா வேறு எதனா பேட்டரி இருந்ததுன்னா கூட பவர் ஜோனோட புது பேட்டரி நாங்கள் போட்டு கொடுத்துட்றோம். இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 570 கோட் பண்ணுறோம். நீங்கள் வாங்க, ஒரு நெகோஷியபிள் பண்ணி இந்த வண்டியை கொடுக்கலாம் நல்ல முறையில். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வண்டி பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சைலோ D4 2018 வண்டி. FC 2 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயருக்கு இருக்குது. சரிங்களா? வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும். பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் குட் கண்டிஷன். கம்பெனியோட பெயிண்டிங் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பெயிண்டிங் இருக்கும். டயரு ஃப்ரண்ட்டு 2 டயர் புது டயர் போட்டிருக்கு. டயர் 100% JK tyre தான் போட்டிருக்கோம். டயர் உங்களுக்கு நல்ல கம்பெனி டயர் தான் கொடுத்துருக்கோம். பேக்கும் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டு கொடுத்துட்றோம். 4 டயருமே இந்த வண்டிக்கு புது டயர் வந்துடும். JK. Interior and exterior பார்க்கலாம் வாங்க. வண்டி புது சீட் கவர், கம்பெனியோட லெதர் சீட் கவர் போட்டிருக்கோம். கிளாத் எல்லாமே ஒரிஜினல் லெதர் கிளாத், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா. Interior wash, full wash, interior wash எல்லா வண்டிக்குமே பண்ணியிருக்கோம். சுத்தமாக இருக்கும். வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும். நல்ல முறையில் பெயிண்டிங் எல்லாமே பண்ணி சுத்தமாக இருக்கும். வண்டி நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். Reflecting all vehicles full and full, front back side எல்லாத்துலேயுமே ரிஃப்ளெக்ட் ஸ்டிக்கரோட கொடுத்துருவோம். ஏன்னா இப்போலாம் ரிஃப்ளெக்ட் ஸ்டிக்கர் இல்லைன்னா எல்லா இடத்துலையும் ஃபைன் போடுறாங்க. அதனால் முழுக்க முழுக்க ரிஃப்ளெக்ட் ஸ்டிக்கர் எல்லா வண்டிக்குமே பண்ணி கொடுத்துட்றோம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி 81 சம்திங் போயிட்டு இருக்கு. 81,000 சில்லற இந்த வண்டி கிலோமீட்டர் போயிருக்கு. ஏசி எல்லாமே குட் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கும். வண்டி புது பேட்டரி வந்துடும். இந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு புது பேட்டரி போட்டு கொடுத்துருவோம். வண்டி நல்லா இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா D4 variant வந்து பார்த்தீங்கன்னா சைலோவில் D4 variant.
வண்டியில் வேறு எதனா வேலை எதனா இருந்ததுன்னா கூட நம்ம சைடில் என்ன பண்ணி தர முடியுமோ பண்ணி தந்துடலாம். இந்த வண்டியோட ரேட்டு 2018. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ லைஃப் டேக்ஸோட இஷ்யூ போயிட்டுருக்கு. லைஃப் டேக்ஸு இல்லாமல் நம்ம சைடில் 7,50,000 ரூபாய் கேட்குறோம். லைஃப் டேக்ஸ் கட்டி கொடுத்தா 8,85,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் பண்ணி தரலாம். வாங்க வண்டி பாருங்கள், நெகோஷியபிள் பண்ணி ரேட்டு நெகோஷியபிள் பண்ணி தரலாம். நல்ல முறையில் பண்ணி தரேன். நன்றி, வணக்கம். லைனப்பில் நெக்ஸ்ட் வண்டி பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30. V30 வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டான வண்டி. டஃப் ஆயில்லாம் தேவை கிடையாது இந்த வண்டிக்கு. 10க்கும் 20க்கும் வந்து டஃப் ஆயில் தேவைப்படும். இந்த V30 வண்டிக்கு டஃப் ஆயில் தேவை கிடையாது. மார்க்கெட்டில் ரொம்ப ரேரான வண்டி. 2021 சிங்கிள் ஓனர் வண்டி. FC 2 வருஷத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தந்துடுறோம். இன்சூரன்ஸு 1 இயருக்கு ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுத்துட்றோம். வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஒரிஜினல் பெயிண்டில் அப்படியே இருக்குது. டயர் பாயிண்ட்டு நார்மலாக தான் இருக்குது. இந்த வண்டிக்கு 4 டயரு புது டயரே போட்டு கொடுத்துடலாம். புது டயரு MRF 4 tyre புது டயரே போட்டு கொடுத்துடலாம். கண்டெய்னர் பாடி பார்த்தீங்கன்னா நல்லா குட் கண்டிஷனில் இருக்கும். பாடி நல்ல குட்டாக சூப்பராக கட்டியிருக்காங்க. கண்டெய்னர் பாடி ஹைட்டும் நல்ல ஹைட்டு, லென்த்தும் நம்மளுக்கு நல்ல லென்த்தாக இருக்கும் ஃபுல்லாகவே. பேட்டரி எக்ஸைட்டு ஒரிஜினல் பேட்டரி வந்துடும் உங்களுக்கு. எஃப்சி கண்டிஷனுக்கு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி கண்டிஷனுக்கு ரெடியாக இருக்குது. யார் வந்து வண்டி வந்து பார்த்துட்டு ஓகேனாலும் லோன் வந்து பார்த்தீங்கன்னா 90%, 80 to 90% இந்த வண்டிக்கு லோன் ஆகும். லோனும் வந்து நம்ம சைடில் ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். கஸ்டமர் ஒரிஜினல் ப்ரூஃப்ஸில் பார்த்தீங்கன்னா own use guarantee compulsory. Own use இருந்ததுன்னா 1 on 2 டேஸ்லேருந்து 3 டேஸ்க்குள்ள லோன் வந்து உங்களுக்கு 3 நாளே லோன் என்னால் பண்ணி கொடுத்துட முடியும். 90% வரைக்கும் லோன் வாங்கி தரேன். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான் இந்த வண்டி. பார்த்தீங்கன்னா 57,000 சம்திங் இந்த வண்டி கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரிஜினல் ரீடிங் 57,000 இந்த வண்டி ஓடி இருக்கு. வண்டி நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள உங்களுக்கு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் வண்டி இருக்கிறது சுத்தமாக இருக்கும் வண்டி. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,80,000 ரூபாய் கேட்குறோம். 680 கேட்குறோம். நெகோஷியபிள் நடக்கும். 4 டயர் புது டயர் போட்டு கொடுத்துட்றேன். கண்டெய்னர் வண்டி டாடா இன்ட்ரா V30 வண்டி குட் கண்டிஷனில் இருக்கும். நன்றி, வணக்கம். நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த வண்டி எல்லாமே சாம்பிள் வண்டிங்க தான், சரிங்களா? இப்போ நம்ம டிஸ்பிளேல காமிச்சது உங்களுக்கு ஒரு 5-6 வண்டி தான் நம்ம காமிச்சிருப்போம். நம்ம கிட்ட இருக்கிற பிராண்ட் வெஹிக்கிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 30+ வெஹிக்கிள்ஸ், ஸ்விஃப்ட் டிசைரு 17, 18 வண்டிங்க மட்டுமே 30+ வெஹிக்கிள்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இருக்கிற ஸ்டாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக இங்கே இருக்கிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா 2017, 18, 19, 19 வந்து 1-2 வண்டி தான் இருக்குது. வந்து 2-3 நாள் அது உடனே சோல்ட் ஆகிடுது 19 வண்டி. 17ம் 18ம் 30+ வெஹிக்கிள்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி அதர் பிராண்ட் பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் இருக்கு, அப்புறம் தோஸ்த் இருக்கு, இண்டிகா இருக்கு, இண்டிகோ இருக்கு, ஸ்விஃப்ட் டிசைர்ல இந்த செலிரியோ வெஹிக்கிள்ஸ் இருக்கு. எல்லா வண்டியுமே நம்ம கிட்ட இருக்கு. நீங்க வாங்க, எவ்வளவு பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கம்பெனில வண்டியோட ப்ரைஸ் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக என்னோட சார்பில் கண்டிப்பாக நல்ல முறையில் பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு பண்ணி தரேன். நன்றி, வணக்கம்.